அன்பார்ந்த vishwam visuals நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. வாஸ்துவை பற்றி நிறைய கொஸ்டின்ஸ் வருது, நிறைய கொஸ்டின்ஸ். நான் முதல் எபிசோட்லேயே சொல்லியிருக்கேன், வாஸ்து பற்றி எப்படி நல்லா இருக்கணும், என்ன இதுன்னு இருக்கணும். முடிந்தவரை பின்னமில்லாத நிலமாக இருக்கணும். வடக்க 60 அடி, தெற்க 60 அடி, கிழக்க 40 அடி, மேற்க 40 அடி. இது சமபங்குன்னு பேர். சமபங்கு நிலத்தில் வரச்சே உங்களுக்கு வந்து அதில் தோஷம் குறைவு. இப்போ வீடு கட்டுறோம், வீடு கட்டும் போச்சே நம்ம என்ன பண்ணுறோம், பூமி பூஜைன்னு ஒன்று போடுவோம். நல்ல நாள் பார்த்து அவங்க வீட்டில் இருக்கிற பெண்ணுடைய நட்சத்திரத்துக்கு தாராபலன் உள்ள நாளாக, நல்ல முகூர்த்த நாளாய் இப்போ நம்ம பூமி பூஜைக்கு நாள் பண்ணுறோம். முடிஞ்ச வரை சீக்கிரம் பண்ணணும். காலையில் 10 மணி, 11 மணி, 12 மணிக்கெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு 6 to 7, 7:30க்கு 8க்குள்ளே முடிச்சிடணும் பூமி பூஜை. இப்போ நார்த் ஈஸ்ட் பக்கம் இல்லை, வடகிழக்கு பக்கத்தில் 3க்கு 3 பள்ளம். இந்த நிலம் இப்படி இருக்கணும். இப்போ பூமி பூஜைக்கு அதில் இருக்கிற குப்பை கூளத்தெல்லாம் எடுத்துடணும். ஒரு 3 வருஷமாக நிலத்தை நம்ம வாங்கி போட்டு திடீர்னு பூமி பூஜை பண்ணுறதுக்கு போகக்கூடாது. கம்ப்ளீட் க்ளீன் பண்ணிடணும், சுத்தமாக இருக்கணும் அந்த நிலம். அந்த நார்த் ஈஸ்ட் பக்கம், வடகிழக்கு பக்கத்தில் 3 அடிக்கு 3 அடி, 3க்கு 3 பள்ளம் 3 அடி க்ளீனாக பண்ணிவிட்டு பசும் சாணி கரைச்சி அங்கே ஃபுல்லாக தெளிக்கணும். அந்த ஃபுல்லாகவே அந்த பள்ளத்தில் மட்டும் இல்லை, ஃபுல்லாக தெளிச்சுட்டு அந்த கணவன் மனைவி கிழக்கு முகமாக அமர்ந்து, கிழக்கு பார்த்து அமர்ந்து, அதற்கு மந்திரங்கள் சொல்கின்றவர் வடக்கு பார்த்து அமரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த மந்திர பலித்தமும் உங்களுக்கு 2 பேரும் சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இருக்கணுன்றது வந்து தீட்டு இருக்கக்கூடாது. நல்ல ஆடை அணிந்து மனமகிழ்ச்சியோட சொந்தக்காரங்களாம் வரலாம், நிறைய பேர் வரலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. 9 செங்கல் நல்ல பின்னம் இல்லாமல் உடைச்சல் இல்லாமல் வச்சு நல்ல தண்ணி தெளித்து குங்குமம், மஞ்சள் குங்குமம் தடவி உதிரி புஷ்பங்கள் சேர்த்து அந்த மந்திரங்கள் சொல்கின்ற வச்சு மந்திரம் சொல்லி கணவன் மனைவி இருவரும் முடிஞ்ச வரை 3 செங்கலாவது எடுத்து தொட்டு அந்த பள்ளத்தில் சேர்க்கணும். இப்போது மாமனார் மாமியார் இருப்பாங்க, மச்சனர் இருக்கலாம், அவங்களும் ஒவ்வொரு செங்கல் எடுத்து வைக்க சொல்லலாம். சுற்றி வந்து புஷ்பம் சேர்க்கணும். இது பூமி பூஜை. அங்கே ஒரு 10-20 பேருக்கு டிஃபன் மாதிரி கொடுக்கணும். வெறும் வயிற்றோடு திருப்பி அனுப்பக்கூடாது. இதுதான் கிரமப்படி செய்கிறது. அதுக்கப்புறம் கட்டடம் கட்ட ஆரம்பிக்கலாம், போர் போடலாம், கிணறு நோண்டலாம், அதெல்லாம் பண்ணலாம். இப்போ சில பேர் கேட்குறாங்க, வடக்க ஒரு 6 அடி நீண்டு இருக்கிறது, தெற்கு 6 அடி முன்பக்கம் வந்திருக்கு ரோட்லேருந்து. தெற்கே தென்மேற்கு வளர்ந்தும் வடகிழக்கும் வளர்ந்திருந்தால் அந்த பூமி நல்ல பூமி. வடகிழக்கு வளர்ந்திருந்து தென்மேற்கு வளர்ந்திருந்தால் அந்த பூமி நல்ல பூமி. தென்மேற்கும் வடகிழக்கும் உள்வாங்கியிருந்தால், பின்னமாக இருந்தால் அந்த பூமி கண்டிப்பாக வாங்கக்கூடாது. விவசாய நிலம்னா பரவாயில்ல, இந்த விவசாய நிலத்துக்கு என்னென்னா நம்ம அது உள்ள கட்டணம் வரப்போகிறது இல்லை. சில விவசாயிகள் 10 ஏக்கராவில் வந்து கிணறு எடுக்கிறாங்க, அது கரெக்டான இடத்துல இருக்கணும். பம்பு செட்டுக்கு ஒரு ஷெட்டு மாதிரி கட்டுவாங்க, அது கரெக்டான இடத்துல இருக்கணும். இதெல்லாம் கண்டிப்பாக பார்க்கணும் பூமிக்குன்னு நம்ம பார்க்கச்சு. இப்போ வீடு கட்டச்சு எவ்வளோ பிளான் பண்ணிக்கணும். 1+1, 1+2, இல்லை ஒரே ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டுமா, கார் பார்க் வேணுமா, சிட் அவுட் வேணுமா, படி மாடிக்கு போகிறதுக்கு படி வரணுமா, அதெல்லாம் பிளான் முதல்லையே வச்சு நீங்கள் வாஸ்து பார்க்கக்கூடிய சரியாக பார்க்கக்கூடிய ஒருத்தரை வச்சு இதெல்லாம் சரி பண்ணிக்கணும். மாடிப்படி ஏறத்துக்கு தப்பாக ஏறக்கூடாது. வாசப்படி வைக்கிறோம், வாசல் படி ஏன்னா இப்போல்லாம் தண்ணி உள்ளே வந்துடுறது, ஹைட் பண்ணி கட்டுறோம், அப்படியே எகிரி போக முடியாது. 1 படி, 3 படி, 5 படி, 7 படி, 9 படி அப்படி வரணும். 1 3 5 7 9ன்ற படி வரணும். வாசக்கால் வைக்கிறோம், அதுக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து வாசக்கால் வைக்கிறோம். மெயின் டோர் சுத்தமாக இருக்கணும். 100 வருஷத்துக்கு அந்த வாசக்காலும் தலைவாசலும் அந்த கதவும் கெட்டு போகக்கூடாது. இந்த முன் வாசக்காலை விட பின் வாசக்கால் சின்னதாக இருக்கணும். இது 4க்கு 7ன்னு வச்சால் அது 3க்கு 6ன்னு வைக்கணும். மற்ற இடத்த கதவை பற்றி ரெட்டை கதவு வச்சுக்கலாம், ஒத்த கதவுலாம். ஆனால் தலைவாசல் ஒரே கதவாக தான் இருக்கணும், ஒரே ஒரு வாசலாக இருக்கணும். அந்த வாசக்கதவு இடதுபுறத்துலேருந்து வலது பக்கம் போகணும். திறக்கச்சே இடது பக்கத்துலேருந்து வலது பக்கம் போகணும்.
சிங்கிள் டோர், ரெட்டை கதவாக இருக்கக்கூடாது. இதெல்லாம் வாஸ்துக்கான சின்ன சின்ன குறிப்புகள். மாடிக்கு போகணும். மாடிக்கு போகிறதுக்கு படிக்கட்டு எப்படி ஏறணும்? கிழக்கேந்து மேற்கும் வடக்கேந்து தெற்கும் ஏறணும். படி ஏறச்சி கிழக்கேந்து மேலே ஏறணும், இல்லை வடக்கேந்து தெற்கே ஏறணும். அந்த பூமி எப்படி இருக்கோ எந்த பக்கம் நம்ம ஃபேஸிங்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கணும். மாடிக்கு போகிறோம், மாடியில் ஒரு ரூம் போடணும். ஒரு கெஸ்ட் ரூம் மாதிரி ஒன்று போடலாம். இல்லை உங்களுக்கு பையன் படிக்கிறதுக்கு ஆசைப்பட்றான் தனியாக போடலான்னா, எப்படி நம்ம ஈசான்யத்தில் ஜலத்தை எடுக்கிறோமோ தென்மேற்கில் ஒரு ரூம் கட்டி அதுக்கு மேலே டேங்க் வைக்கலாம். தென்மேற்கில் வடக்கை கட்டி சந்திர வாஸ்து பக்கத்தில் அந்த இடம் உயருது, ஒரு ரூம் வரப்போகிறது, அதுக்கு மேலே டேங்க் வைக்கிறோம். ஈசான்யத்தில் ஜலத்தை எடுக்கிறோம், பள்ளமாக்குறோம். சூரிய வாஸ்து பள்ளமாகவும் சந்திர வாஸ்து உயரமாகவும் இருக்க போகிறது. இப்போ இதை மாதிரி வைக்கச்சே உங்களுக்கு அந்த வீடு சுபிக்ஷமான வீடாகவும், நோய் நொடி இல்லாத வீடாகவும், வருமானம் அதிகமாகிற வீடாக இருக்கும், குழப்பம் இல்லாத வீடாகவும், கணவன் மனைவி ஒற்றுமையாகவும், அபிவிருத்தி, புத்திரபாகியம் ஏற்படும், குழந்தைகளுக்கான வளர்ச்சி, குழந்தைகளுடைய படிப்பு, உங்களுக்கு முதல்ல குழந்தை பிறக்கும். நல்ல வீட்டில் இருக்கின்ற பொழுது ஆயுள் ஆரோக்கிய சௌக்கியம், நல்ல சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். ஒரு வீட்டுக்கு நான் போயிருந்தேன், ரொம்ப நல்ல வசதியான வீடு. அந்த வீட்டில் என்னன்னா அண்ணன் தம்பி 3 பேர், அண்ணன் தம்பி தம்பி. அண்ணன் வந்து வீட்டு உள்ளே வந்துடுறாரு, அவருக்கு அந்த பிரச்சனையும் இல்லை. கடைசி தம்பி நடு வீட்டு வழியாக உள்ளே போகிறாரு. நடு வீட்டு ஹாலில் போய் தான் அந்த கதவு திறந்தால் அவருக்கு போர்ஷன். அப்போ வேறு வழியே இல்லை அவங்களுக்கு. நான் அப்புறம் அவர்கிட்ட சொன்னேன், ஏன்பா இந்த மாதிரி கஷ்டப்படுற, இந்த வீட்டு நடு மூணாவது புள்ள போகச்சே உன் வீட்டு வழியாக உள்ளே போகிறாரு, டெய்லி அதே பழக்கமாக இருக்குது. அவர் குளிச்சுட்டு வரலாம், குளிக்காமல் வரலாம், தீட்டில் வரலாம், எத்தனையோ பிரச்சனை வரலாம். அப்போது உனக்கு சௌகரியம் அசௌகரியம் அவருக்கு கூட பவர் கெடும், உனக்கும் கெடும். அப்படி நான் என்ன சார் பண்ணுறது, வாடகை கொடுத்துட்டு போக முடியல, எங்கள் அப்பா கட்டின வீடு இது, இங்கே நான் இங்கே இருந்துட்டுருக்கேன். இப்போ என்னால் வெளியில் போய் வாடகை 100 ரூபா கூட கொடுக்க முடியாதுன்னாரு. அவருக்கு இந்த செங்கல்பட்டுலேருந்து திருக்கழுக்குன்றம் போகிற வழியில் ஒரு 13 ஏக்கர் நிலம் இருந்தது. இந்த 13 ஏக்கரா நிலம் விற்றுதானா அவர் ராஜா. புரட்சி தலைவருடைய படம் மன்னாதி மன்னன் ஒரு படம், நாடோடி மன்னன் ஒரு படம், சாரி தப்பாக சொல்லிட்டேன். இந்த நாடோடி மன்னன் ஓடினால் நான் மன்னன், ஓடவில்லை என்றால் நான் நாடோடினார். அதை மாதிரி இவருக்கு அந்த 13 ஏக்கரெல்லாம் வித்துடுத்தனால் அவர் ராஜா. சரி, இப்போ அந்த பூமி எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்னா, அந்த 3 பைசா பார்த்துருக்கீங்களா நீங்கள்? 3 பைசான்னு ஒன்று இருக்கும், இப்போ வரது இல்லை 3 பைசா. அந்த 3 பைசா மாதிரி இருந்தது நிலம். 8 பக்கம் கார்னர்.
திருவள்ளூர் வீரராக பெருமாளுடைய குளம் போனீங்கன்னா 3 பைசா மாதிரி தான் இருக்கும், 8 கார்னர். சரி, அதனால் தப்பான்னா தப்பு இல்லை. 13 ஏக்கர் அவ்வளோ பெருசாக இருக்குன்னு கொஞ்சம் பனைமரங்கள் இருந்தது. 3 இடத்துல பெரிய பெரிய பள்ளம் இருந்தது. 3 இடத்துல பெரிய பெரிய பள்ளம். நம்ம இறங்கினோம்னா நம்ம ஹைட்டு தெரியாது. 6 அடி உயரம் பள்ளத்தில் இறங்கிட்டோம்னா தெரியாது. அந்த அவ்வளோ பெரிய பள்ளம். பள்ளம் 2 தப்பான இடத்திலும் 1 சரியான இடத்துல இருந்தது. பள்ளம் தப்பாக இருக்கக்கூடாது, மேடு தப்பாக இருக்கக்கூடாது. மேடும் பள்ளமும் தப்பாக இருந்தால் வாஸ்து தோஷம் வந்துடும். காலி மனை விற்க போகிறார் வீடு, நிலத்தை விற்க முடியல. 30 லட்சம், 29 லட்சம், 28 லட்சம், 27 லட்சம்னு 24 லட்சத்துக்கு வந்துட்டார். ஒரு ஏக்கரா, 13 ஏக்கரா. சரி, நானும் அவரும் போனோம், காரில் போய் பார்த்தோம். அங்கே என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கனாக்கா, பள்ளம் 2 தப்பாக இருந்தது. என் கண்ணுக்கு தவறு தான் தெரியும், சரியானது தெரியாது. அப்போ பெரிய பள்ளம், கரெக்டான இடத்துல ஒரு பெரிய பள்ளம் வெட்ட சொன்னேன். 12 அடிக்கு 12 அடி ஆழத்துக்கு. அந்த மண்ணை எடுத்து தப்பான இடத்துல இந்த பள்ளத்தை மூட வச்சோம். ஒரு 3000 ரூபாய் செலவு அவருக்கு, 3300 ரூபாய் செலவு. நான் உண்மையே கரெக்டான அமௌண்ட்டே சொல்லிட்டேன். இதை பார்த்துருந்தாருன்னா அவருக்கே தெரியும். இந்த பள்ளத்தை எடுத்து அதை மூடினார். மூடின அன்னைக்கு ராத்திரி நல்ல மழை. இந்த 12 அடி ஆழம் வெட்டினது ஃபுல்லாக ரொம்பி போச்சு. அதான் ஈசான்ய பகுதி அது. இந்த மேட்டு பக்கத்தில் மண்ணை போட்டு மூடினத்தில் தண்ணி தேங்கலை. ஒரு மாதம் போய் 27 லட்ச ரூபா ஒரு ஏக்கரான்னு விற்றுட்டார். அவர் சொன்னார், 3 வருஷமாக விற்காதது எப்படி சார் இது விற்றுது, எனக்கு ரொம்ப ஆச்சரியம் சார்னார். அதுக்கப்புறம் 1 கோடி ரூபாயில் ஒரு வீடு வாங்கினார். அந்த வீடை என் போய் வாஸ்து பார்த்து சரி பண்ணி கொடுத்தேன் நான். இப்போ சந்தோஷமாக இருக்காங்க. நான் இதெல்லாம் யாருன்றதெல்லாம் தெரியக்கூடாதுன்றதுக்காக நான் கதை மட்டும் சொல்கிறேன் உங்களுக்கு. இதுதான் வாஸ்து, இதுதான் உண்மை. நீங்கள் கட்டச்சேவே ஒழுங்காக கட்டிட்டீங்கன்னா எப்படி படி வரணும், எப்படி சிட் அவுட் இருக்கணும், எப்படி ஹால் இருக்கணும், எப்படி பூஜை ரூம் இருக்கணும், எப்படி கிச்சன் இருக்கணும், எத்தனை பெட்ரூம், பாத்ரூம் லேட்ரின் எப்படி இருக்கணும். இப்போ 2 அட்டாச் பாத்ரூம் லேட்ரின், ஒரு காமன் பாத்ரூம் லேட்ரின், சிங்க் எங்கே வைக்கணும், மாடி படிக்கட்டு உள்ளே போகிறதுக்கு எப்படி வைக்கணும், உள்ளேருந்து மாடிக்கு போகிறதுக்கு, வீட்டு உள்ளேயே மாடி படிக்கட்டு சில பேர் வச்சுருக்காங்க, அதுக்கு எப்படி? இதுதான் வாஸ்து. தோட்டத்தில் மரம் வச்சுக்கணும், கொய்யா மரம் வைக்கலாம், எலுமிச்சை மரம் வைக்கலாம், தென்னை மரம் வைக்கலாம், மாமரம் வைக்கலாம். அந்த மரங்கள் உயர்ந்து வளரக்கூடியது எந்த பக்கத்தில் இருக்கணும், குட்டியான மரங்கள் எந்த பக்கத்தில் இருக்கணும், இதுதான் வாஸ்து. இதை சரி பண்ணிட்டோமானால் இதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நம்ம தப்பு பண்ணதுக்கு அப்புறம்னா நீங்கள் சரி பண்ண முடியாது. அதற்கான நிபுணத்துவம் பெற்ற ஒரு கூட்டு காமிச்சிங்கன்னா அவங்க சரி பண்ணி கொடுத்துருவாங்க. அப்புறம் சரி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். சந்தோஷமாக இருக்கணும்.